தற்போது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டத்தை மறுசீரமைத்திருக்கிறது தமிழக அரசு. இதுவரை 14,000 ரூபாய் வந்து 5 தவணைகளாக கொடுக்கப்பட்டு வந்தது. தற்போது அது 3 தவணைகளாக கொடுக்கப்படும். பெண்கள் மகிழ்ச்சி. கடந்த மார்ச் 31ஆம் தேதி வரை 5 தவணைகளாக நிதியுதவி அளிக்கப்பட்டது. ஆனால் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்த தவணையை 3 தவணைகளாக வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு முன்னால் பெண்கள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பதிவு செய்தவுடனே 2000 அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இரண்டாவது தவணை ரூபாய் 2000 ரூபாய் வந்து 4வது மாதத்தில் அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். மூன்றாவது தவணையாக குழந்தை பிறந்த பிறகு 4000 செலுத்தப்படும். நான்காவது தவணையாக குழந்தைகளுக்கு முதல் தடுப்பூசி போடும்போது 4000 செலுத்தப்படும். ஐந்தாவது தவணையாக ரூபாய் 2000 குழந்தைக்கு 9 மாதம் கழித்த பின்னர் தமிழக அரசு வழங்கும். இப்படி 5 தவணைகளாக 14,000 ரூபாய் தமிழக அரசு வழங்குகிறது. ஆனால் தற்போது அது 3 தவணைகளாக மாற்றப்பட்டுள்ளது. மேலும் ஊட்டச்சத்து பொருட்களான சத்துமாவு, மருந்துகள், திராட்சை, நெய் துண்டு போன்ற பொருட்கள் 2 முறை வழங்கப்படும். அதாவது ஒவ்வொரு தவணையிலும் 2000 ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பொருட்கள் 2 முறை வழங்கப்படும். ஆனால் ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு இந்த திட்டத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. நான்காவது மாதத்தில் 6000 ரூபாயும், குழந்தை பெற்றெடுத்த பின் 6000 ரூபாயும், குழந்தைக்கு 6 மாதம் முடிந்தவுடன் 2000 ரூபாயும் வங்கியில் வரவைக்கப்பட உள்ளது. 6 6 12 2 14,000. மேலும் மூன்றாவது மற்றும் ஆறாவது மாதத்தில் 4000 ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பொருட்களும் வழங்கப்பட உள்ளது. ஆக மொத்தம் அது ஒரு 14, இது ஒரு 4, கிட்டத்தட்ட 18,000 ரூபாய் மதிப்புள்ள சலுகைகள் கிடைக்கப் போகுது.